அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அம்மனின் பரிபூரண அருள் பெற்ற இந்த ஆடி மாதம் எப்படி அமைய போகிறது, நன்மை என்ன தீமை என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தில் நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன, குட் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதே சமயம் பேட் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே இந்த வேளையில் நவகிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பை பார்த்தால் நிச்சயமாக ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த மாறுதல், இந்த சுக்கிர பெயர்ச்சி மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவது பல வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராசிக்கு சகாயமானவரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறும் தருணம் என்பது மிக சிறப்பான பொன்னான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்கு வருவது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வருவதோடு சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. சூரியன் மிகவும் வலுவாக தைரிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. சந்திரனின் ஆட்சி வீட்டில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராசியின் உச்ச அதிபதியான சந்திரனின் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல நிகழ்வுகளை எளிதில் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். சுகஸ்தானத்தில் கேதுவும் கர்மஸ்தானத்தில் ராகுவும் வலுவாக வீற்றிருக்கும் போது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் சனி வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை இந்த வேளையில் உறுதியாக உண்டு. ஏனென்றால் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் முழுமையாக குரு பகவான் வலம் வருகிறாருங்க. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த ஆடி மாதத்தில் இருக்கும் போது குடும்பம் சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமான சூழலை உருவாக்குகின்றன. குரு, சுக்கிரன், சூரியன் என பெருவாரியான கிரகநிலைகள் நன்மையை அள்ளி கொடுக்க போகின்றன. குரு சுக்கிர யோகமும் நிறைவாக இந்த வேளையில் கிடைப்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் இடக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் திருக்கணிதத்தின்படி லாபஸ்தானத்தில் சனியும் இருப்பதால் நினைப்பதை காட்டிலும் வருமான உயர்வுக்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. வரவை காட்டிலும் செலவு மிகாத வகையில் பல பணிகள் சிறப்பாக நடைபெறும். திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை நடத்த முடியவில்லை என்றாலும் கூட இந்த வேளையில் சுப நிகழ்வுகள் சார்ந்த திட்டங்களை உறுதி செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருகின்றன. நவ கிரக நிலைகளின் அமைப்பையும் பார்க்கும் போது பனிரெண்டு ராசிகளில் முதன்மையான யோக பலன்களை பெறக்கூடிய ராசியாக நிச்சயம் ரிஷபராசி பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் எளிதில் உங்களுடைய சிறு முயற்சி கூட வெற்றிகரமாக அமையும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்ள முடியும். குறிப்பாக புதிதாக வீடு கட்டுதல் உள்ளிட்ட பல பணிகளை மிகப்பெரிய அளவில் திட்டங்களை வைத்து மேற்கொள்கிறவர்கள் வருகின்ற ஆடி வாஸ்து நாளில் துவங்கலாம். வாஸ்து நாளில் எந்த விதமான பணிகளை வேண்டுமானாலும் துவங்கலாம். அதற்கு எந்த விதமான கணக்கும் இல்லை. அது மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுதல், வணிக வளாகம் கட்டுதல், பெரிய வீடாக திட்டமிட்டு கட்டுதல் போன்றவற்றை மேற்கொள்பவர்களுக்கு நிரந்தர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். வீடு மாறுதல் உள்ளிட்ட மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு சாதகமான தீர்வை எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் சுகஸ்தானமாகிய நான்கில் இருந்த வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவது மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தில் சூரியன் இருக்கும் போது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் நுழைகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல நிகழ்வுகளில் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனக்காரகரான சனியும் ராகுவும் சிறப்பாக வலம் வரும்போது குருவும் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உண்டு. மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய தடை நிறைந்த காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக விளக்குவதோடு முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் மிக எளிதில் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உத்தியோகத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நிச்சயமாக விலகும். இடைத்தரகர்களால் சந்தித்து வந்த சிரமங்கள் விலகக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் திருப்திகரமாக கிடைக்கக்கூடிய வகையில் விற்பனை அதிகரிக்கும். சந்தையில் கடுமையான போட்டிகள், பொறாமைகள் இருந்தாலும் கூட அவற்றை சமாளித்து சற்று கடுமையாக உழைக்க வேண்டிய தருணமாக அமைந்திருப்பதை காட்டிலும் ஸ்மார்ட்டாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. நிதி நிறுவனங்களால் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். சந்தை நிலவரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கும். பங்குதாரர்கள் கூட்டாளிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகவும் திருப்திகரமான வகையில் பணிகளை செம்மையாக முடிக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் அமைய போகிறது. மனவேதனை நீங்கி அதிகமடியான பெயர் புகழை சம்பாதிக்கக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாறுதல் இந்த வேளையில் கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சூட்சமங்களை நன்கு உணர்ந்து செயல்படுவதால் பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை கட்சியிலும் மற்றும் மக்கள் மத்தியிலும் சந்திக்க முடியும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக கொண்டு பணிகளை விரைவாக துவங்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பொறுப்புகள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. தேவையான நினைவாற்றலை பெறுவதோடு மட்டுமல்லாது தேவையற்ற தவறான பழக்கங்களை விலக்குவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாகவே மாணவ மாணவியருக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் நெருக்கடி என்று இருக்கக்கூடிய கடுமையான சூழல் இந்த தருணத்தில் விலகும். பயிர்கள் பாதிக்கப்பட்ட சூழலில் சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய நல்ல வழி பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாகவே இந்த ஆடி மாதம் முழுவதும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை என இரு தினங்களும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. நன்மை நிறைந்த பல நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும்.